பங்களாதேஷ் அணியை மொத்தமாக சூறையாடிய சுப்மான் கில், கிரிக்கெட் உலகம் பார்த்திடாத மரண மாஸ் மேட்ச். ஸ்தம்பித்து போன பங்களாதேஷ் அணி. அதாவது சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்கான பயிற்சி போட்டிகள் இன்று முதல் தொடங்கி நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் நடைபெற்ற வாம போட்டி ஒன்றில் இந்தியா மற்றும் பங்களாதேஷ் அணிகள் களமிறங்கி இருந்தன. இந்திய அணியை பொறுத்தவரை ரோஹித் சர்மா, விராட் கோலி, கே எல் ராகுல், முகமது சமி போன்ற மூத்த வீரர்களுக்கு ஓய்வு அளிக்கப்பட்டு ஸ்ரேயஸ் ஐயர், ரிஷப் பண்ட், சுப்மான் கில், அக்சார் படேல், ஹர்திக் பாண்டியா, வாஷிங்டன் சுந்தர், வருண் சக்கரவர்த்தி உள்ளிட்ட இளம் வீரர்கள் கொண்ட இந்திய அணிக்கு சுப்மான் கில் கேப்டனாக பொறுப்பேற்று இருந்தார். அப்படியாக தொடங்கிய இந்த போட்டியில் டாஸை வென்ற இந்திய அணி முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்து இருந்தது. அதன் பிறகு ஓப்பனிங் இறங்கிய சுப்மான் கில்லும் ஸ்ரேயஸ் ஐயரும் ஆரம்பம் முதலே அதிரடியாக விளையாடி இருந்தனர். குறிப்பாக இந்த போட்டி தொடங்கிய போது யாரும் நினைத்து கூட பார்த்து இருக்க மாட்டார்கள், இந்த போட்டிதான் கிரிக்கெட் வரலாற்றை மாற்றப் போகும் போட்டி என்று. அதற்கு காரணம் இந்த போட்டியில் சுப்மான் கில் அதிரடியாக விளையாடி மிரட்டி இருந்தார். அதாவது இதுவரை இப்படி ஒரு அதிரடியை ஒட்டுமொத்த கிரிக்கெட் வரலாறும் பார்த்ததே கிடையாது என்று சொன்னாலும் அது மிகையாகாது. அது ஏனென்றால் இதுவரை ஒருநாள் போட்டியில் தனி ஆளாக இருநூத்தி அறுபத்தி நான்கு ரன்கள் எடுத்து உலக சாதனை படைத்திருந்தார் ரோஹித் சர்மா. அந்த ஒரு இன்னிங்ஸ் தான் அதிரடியான இன்னிங்ஸ் என்று சர்வதேச அளவில் பாராட்டுக்களை பெற்று வருகிறது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு வரலாற்று சிறப்புமிக்க அதிரடியை மிஞ்சும் அளவுக்கு இந்த பங்களாதேஷ் அணிக்கு எதிரான போட்டியில் நம்ம சுப்மான் கில் வந்துட்டு இருபத்தி எட்டு சிக்ஸர்களும் பத்து பவுண்டரிகளும் விளாசி இருந்தார். மொத்தமாக இந்த போட்டியில் இவர் மட்டுமே சரியாக இருநூத்தி அறுபத்தி ஆறு ரன்கள் எடுத்து ஒட்டுமொத்த உலக கிரிக்கெட் ரசிகர்களையும் தன் பக்கம் திரும்பி பார்க்க வைத்து இருக்கிறார். மேலும் சுப்மான் கில்லின் இந்த அதிரடியால் இந்தியனின் ஸ்கோர் நானூத்தி நாற்பத்தி ஐந்து ரன்களை தொட்டுவிட்டது. ஏற்கனவே இங்கிலாந்து அணிக்கு எதிரான மூன்றாவது ஒருநாள் போட்டியிலும் இந்திய அணி முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு ரன்கள் குவித்து இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் அந்த முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு ரன்களையும் தாண்டி தற்போது இந்திய அணி நானூத்தி நாற்பத்தி ஐந்து ரன்கள் வரை குவித்து அசத்திவிட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. பின்னர் நானூத்தி நாற்பத்தி ஆறு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இமாலய இலக்குடன் களமிறங்கிய பங்களாதேஷ் அணியை முப்பத்தி எட்டு ஓவர்களில் வெறும் இருநூத்தி இருபது ரன்களுக்கு ஆல் அவுட் ஆக்கி இருநூத்தி இருபத்தி ஐந்து ரன்கள் வித்தியாசத்தில் எப்படி இருநூத்தி இருபத்தி ஐந்து ரன்கள் வித்தியாசத்தில் அபாரமான உலக சாதனை வெற்றியை பதிவு செய்திருந்தது இந்திய அணி. மேலும் இதில் ஆச்சரியம் என்னவென்றால் தனி ஆளாக சுப்மான் கில் எடுத்த ரன்களை கூட ஒட்டுமொத்த பங்களாதேஷ் அணி வீரர்களால் எடுக்க முடியவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தம் இந்த போட்டியில் ரோஹித் சர்மா, விராட் கோலி போன்ற முன்னணி வீரர்கள் இல்லாமலேயே இந்திய அணி இப்படி ஒரு வெற்றி பெற்று இருக்கிறது என்றால் அடுத்து தொடங்க இருக்கும் சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் இந்திய அணி முழு பலத்தோடு களமிறங்கும். அப்போது இந்திய அணியின் பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும் என்பது பற்றி நான் சொல்லி தெரிய போவதில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் இந்திய அணியின் பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும் என்பது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.